அனைவருக்கும் வணக்கம். துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை வழியாக இணைய வழி ரொட்டி தயாரிப்பு பயிற்சி, அதாவது ரொட்டினா பிஸ்கட், பிஸ்கட் தயாரிக்கக்கூடிய ஒரு இணைய வழி பயிற்சி. இந்த இந்த பயிற்சி முறையை ஏன் இணைய வழியாக முன்னெடுக்கிறோம் அப்படின்னா, இன்று உள்ள இன்று உள்ள எப்பவுமே எப்பவுமே இருக்கக்கூடியது தான். அது இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது. அது அதிகமாக இருக்கிறது என்ன, இந்த பிள்ளைகளுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும், பிள்ளைகளுக்கு என்ன பெரியவங்களுக்கு இந்த சிற்றுண்டி அப்படின்ற ஒன்று, ஒரு நொறுக்கு தீனி, இந்த மாதிரி விஷயங்களை எடுக்கிறாங்க. இதற்கு இன்னைக்கு எண்ணிலடங்காத வகைகள் நம்ம கடைகள்லேருந்து வாங்குகிறோம். இது எல்லாமே ஒரு தரமுள்ளதாக இருக்கா அப்படின்றதுல நம்ம பார்க்கணும். தரமுள்ளதாக இருக்கிறதுன்னு பார்க்குறத விட பொருந்தக்கூடியதாக இருக்கா, பொருந்தும் உணவு, பொருந்தா உணவு அப்படின்ற ஒன்று இருக்கு. பொருந்த அதாவது மற்ற உயிர்கள் எல்லாம் தனக்கு பொருந்தக்கூடிய உணவை மட்டும்தான் தேடி நாடி உண்ணும். மனிதர்கள் மட்டும்தான் சுவைக்கும் இச்சைகளுக்கும், அதாவது தூண்டப்படுறது, தூண்டப்பட்டு ஒரு பொருள் விற்பனை செய்யப்படுதுன்னா அதை வாங்கி சுவைத்து பார்த்து அது அந்த நாக்கை ஏமாற்றக்கூடிய உப்புகள் இன்னைக்கு நிறையா கண்டுபிடிக்கப்பட்டு அது தூவப்பட்டு திரும்ப திரும்ப அதை தூண்டக்கூடிய ஒரு வடிவில் இன்னைக்கு வியாபாரத்துக்கு வருது. அதில் இந்த முக்கியமாக பிள்ளைகளுடைய நலன், அதில் அக்கறை உள்ளவங்க புறத்து, அதாவது நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொட்டி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்போ மின்சார வசதியெலாம் கிடையாது வீடுகளில். தெருவிளக்கு மட்டும் இருக்கும், தெருவிளக்கு மின்சாரத்தில் இருக்கும். அப்போ இரவு சீக்கிரம் படுத்துருவோம். காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா, நான்லாம் இருக்கும்போது தூங்கி எந்திரிச்சேன்னா என் பக்கத்தில் ரெண்டு புறை இருக்கும். புறை புறை தெரியுமா? இன்றைக்கி உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. புறைன்னு சொல்லுவோம், நாய்க்கு போடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த புறை ரெண்டு இருக்கும். அப்புறம் ஒரு தேநீர் வீட்டில் போடுவாங்க. இதை தாண்டி பிஸ்கட்டுகள் அப்படின்னு வெளியில் கிடைக்கிறது ஒரு ரெண்டோ மூணோ பட்டர் பிஸ்கட் கிடைக்கும். அப்புறம் பிரிட்டானியா பிஸ்கட்னு ஒன்று கிடைக்கும். அப்புறம் இந்த குருவி ரொட்டின்னு சொல்லுவாங்க, இந்த குருவிகள் ஷேப்லேயே விற்பாங்க. அப்போ நானும் என் தங்கச்சிலாம் படிக்கிறதுக்கு பள்ளிகளுக்கு போகும்போது அரசாங்க பள்ளிகளில் தான் படித்தோம். அப்போ எங்களுக்கு செலவுக்கு அந்த இடைவேளை இன்டர்வலில் வாங்கி சாப்பிட்றதுக்கு ரெண்டு பைசா கொடுப்பாங்க. அப்போ அது பெரிய காசு எங்களுக்கு. அந்த ரெண்டு பைசா வாங்கிட்டு போயிட்டு தான் நாங்கள் அந்த இன்டர்வெல்லில் நாங்கள் அவ்வளோ வாங்கி சாப்பிடுவோம். அப்போ அந்த விலையெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. அதில் இன்னொன்று என்னென்னா, இந்த ஒரு கமரக்கட்டுன்னு ஒன்று வரும்.
அந்த கமரக்கட்டில் என்ன ஒரு விசேஷம்னா, அது வாங்கி நம்ம சப்பி சாப்பிட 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 கரைஞ்சி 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 அதுக்குள்ளே காசு வச்சு வரும். ஒரு சில இதில் காசு இருக்கும், ஒரு சில இதில் இருக்காது. அந்த கமரக்கட்டு சாப்பிடும்போது உள்ளே அதே ரெண்டு பைசா, மூணு பைசா, ஒரு சில அஞ்சு பைசா வரும். அதெல்லாம் வந்ததுன்னா எங்களுக்கு பெரிய லக்கி ப்ரைஸ் அடித்த மாதிரி. அவ்வளோ அழகான வாழ்க்கை அது. சின்ன சின்னதாக ரொம்ப அழகாக இருக்கும். இவ்வளோ தான் அன்றைக்கி பிஸ்கட்டுகள் இருந்தது. தின்பண்டங்கள் இவ்வளோ தான். இதை தாண்டி தின்பண்டங்கள்னால் அந்த மிச்சர், காரா பூந்திலாம் எப்போனா ஏதாவது ஒரு கோயில் திருவிழா வந்ததுன்னா அந்த திருவிழாக்களில், அந்த கோயில் தெருக்களில் அந்த திருவிழாக்களப்போ இதெல்லாம் செஞ்சு விற்பாங்க. இவ்வளோதான் தின்பண்டங்கள். ஆனால் இன்று எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கணக்கிலே அடங்காத அளவுக்கு இருக்குது இன்னைக்கு. இது அத்தனையுமே செய்யப்படுறது மைதாக்கல்ல தான். அன்று செய்யப்பட்டதும் மைதாக்கள் தான், இன்று மைதாக்கள் தான். ஆனால் இன்னைக்கு இந்த சும்மா ஒரு போர் அடித்தாவே எதையாவது சாப்பிடணுன்ற ஒரு உணவு மேலே உள்ள ஒரு வெறித்தனம் இன்றைக்கி எல்லாம் அதிக பேர்கிட்ட இருக்குது. பிள்ளைங்கள்ட்ட இருக்குது, பெரியவங்கள்ட்டையும் இருக்குது. அதுக்கு ஆங்கிலத்தில் ஒரு அழகாக ஒரு பேரை சொல்லிக்கிறாங்க, அது பேர் கிரேவிங் அப்படின்னு. அது தமிழில் சொன்னால் உணவு மேலே வெறித்தனம் அப்படின்னு சொல்லலாம். சும்மா இருந்தாவே ஏதாவது கொறிச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி பசி இல்லாமல் ஏதோ ஒன்று உள்ளே அனுப்பிட்டே இருக்கும்போது உணவு செரிமானத்துக்கே அதோடைய சக்தியை செலவு பண்ணிகிட்டே இருக்கும். அதுலேயும் அந்த மாதிரி போகக்கூடிய உணவுகள், அது நல்லதோ எல்லாமே நல்லது தான், இங்கே நல்லது கெட்டதுன்னு சொல்ல வரல. ஏதோ ஒன்று உள்ளே போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நீங்கள் சொல்லலாம், நான் நட்ஸாக சாப்பிட்றேன்னு. எதுக்கு சாப்பிட்ணும்? பசி எடுக்கும்போது தான் உணவு சாப்பிடணும். சும்மா இருக்கும்போதெல்லாம் ஏதாவது உள்ளே போயிட்டே இருந்ததுன்னா அந்த உணவு செரித்து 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 அதோடைய சுரப்பிகள், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடியது, இந்த கழுத்தெல்லாம் கருத்து போகிறது, இந்த மூக்கில் ஒரு கோடு வரும், அப்புறம் இந்த மூக்கோட இந்த பகுதிகள்லாம் கருத்து போய் இந்த உதடுக்கு கீழே இந்த இடம்லாம் கருப்படிச்சிருக்கும். இந்த மாதிரி முகத்தில் கருப்படிச்சவர்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நொறுக்கு தீனி அதிகமாக சாப்பிட்றவங்க தான். முக்கியமாக பெண்களுக்கு இந்த மூக்கு மேலே ஒரு கோடு, ஒரு கிரே கலரில் ஒரு கோடு வரும். அது அவ்வளோ சீக்கிரம் மறையாது. என்ன ஒரு ஃபேஷியல் போட்டாலும் மறையாது. உள்ளுக்கு தான் சரி பண்ணணும். இப்படி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இந்த இந்த இப்போ உள்ள அந்த நிலை, இதை ஒரு அந்தலேருந்தெல்லாம் விலகி ஒரு புரிதலோட நமக்கு தேவையான இந்த பிள்ளைகள், ஏன்னா இன்னைக்கு ஊடகங்கள் மூலியமா ஊடகங்கள் மூலியமா இல்லை சமூக வலைத்தளங்கள் எல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு உள்ள பிள்ளைங்க இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களோட இச்சைகளை தூண்டக்கூடிய மாதிரியான விளம்பரங்கள், இது முக்கியமாக சிறு பிள்ளைகளை குறி வச்சு தான் எல்லாமே இங்கே எடுக்கப்படுது, வியாபார தந்திரங்கள்.
வண்ண வண்ணங்களாக அதில் அதனுடைய உரைகள் அதில் வரக்கூடியது ஒரு நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரி அதுக்குள்ளே சின்ன சின்ன பொம்மைகளை வைக்கப்பட்டு இப்படிலாம் ஆசையை தூண்டுறது, இச்சைகளை தூண்டி அதை அடம்பிடிச்சு வாங்கக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்குள்ள பிள்ளைகள் தள்ளப்படுறதும், அந்த அந்த பிள்ளைகளுக்கு புரிய வச்சு ஒரு நிதானத்துக்கு அவங்க போக்கிலே கொண்டு போய் ஒரு நல்ல வழிக்கு அவங்கள மேன்மைப்படுத்தக்கூடிய பொறுமையும் நிதானமும் இன்றைக்குள்ள பெற்றோர்கள்ட்டையே கிடையாது. ஆனால் அவர்களும் இச்சைகளுக்கு ஆட்படுறாங்க. அதே போல் இன்றைக்கி நீங்கள் உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிற பள்ளிகள், அந்த பள்ளிகளில் பள்ளிகள்லேயே சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அந்த கடைகளில் விற்கப்படக்கூடிய பொருட்களும் ஆரோக்கியமானதா பொருந்தக்கூடியதாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். பெருநிறுவனங்களுடைய பொருட்கள் அது என்னென்னவோ வகைகள் இருக்குது. அதெல்லாம் பட்டியலிட்டு சொன்னோம்னா அது எங்கேயோ வேறு பக்கம் இந்த சொல்ல வந்த கருத்து மாறும். அதெல்லாம் இங்கே இது இந்த பிள்ளைகளுக்கு உண்டான பிஸ்கட்டுகள், அதாவது சீர்தானியங்களை கொண்டும் மரபு அரிசிகளை கொண்டும் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரியான இனிப்புகளை சேர்த்து தயாரிக்கக்கூடிய பிஸ்கட்டுகள் பெரியவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரியான செயல்முறைகள். இதை வீட்டு பயன்பாடு போக நீங்கள் தயாரித்து விற்பனை செய்யும். ஏன்னா ஒரு சில ஒரு சில பேர் நிறைய பேருக்கு இதை செய்யக்கூடிய நிதானமும் இல்லை, பொறுமையும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு அதிலிருந்து விலகத்துக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, டைம் இல்லை அப்படின்னு. டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க எல்லாருமே பொய் சொல்கிறவங்க தான் என்னை பொறுத்தவரை. நேரம் எல்லாத்துக்கும் இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்க அதை வாங்கணும்னு விருப்பப்படுவாங்க, யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் தயாரித்து நீங்கள் விற்பனையும் செய்யலாம். என்ன என்னோட இது என்னென்னா, ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு உண்டான உணவுகளை அவங்களே அப்படி தான் நம்ம வாழ்ந்தோம். மனிதர்கள் தனக்கு உண்டான வீடை தானே கட்டிக்கிட்டாங்க. இதெல்லாம் நான் இப்போ சொல்லும் போது உங்களுக்கு நகைச்சுவையாக இருக்கலாம், ஆனால் அது வாழ்க்கையாக இருந்தது. நாங்கள்லாம் எங்களுக்கு விளையாடக்கூடிய பொம்மைகளை நாங்களே செய்வோம். மரப்பாச்சி பொம்மைகள்லாம் அப்படி தான் வந்தது, களிமண் பொம்மைகள் அப்படிலாம் வந்தது. அப்போ எந்த வீட்லேயும் குழந்தைகள் வந்து எதையாவது வேணும்னு இவ்வளோ அடம் பிடிக்கல. அடம் பிடிப்பாங்க. எதுக்கு அடம் பிடிப்பாங்க? ஏதாவது ஊருக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி அப்படி இருக்கும். அப்போ பொம்மைகள் வந்து ரொம்ப குறைவாக இவ்வளோதான் இருந்துச்சு. நாங்களே செஞ்சுக்குவோம் விளையாடுறது. காகிதங்களை மடித்து செய்வோம்.
அப்படி இருந்தது வாழ்க்கை. இன்றைக்கி டாய்ஸ் ஷாப் அப்படின்னு நிறைய கடைகளே இருக்குது, பொம்மை கடைகளே இருக்குது. இன்றைக்கி ஒவ்வொரு வீட்லேயும் பொம்மைகள் குவியல் குவியலாக இருக்குது. பிள்ளைகளுக்கு தேவைக்கு அதிகமாகவே பொம்மைகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கு அடம்பிடிக்க குழந்தைகள் ரொம்ப அதிகம். ஒவ்வொரு வீட்லேயும் அடம்பிடிச்சு அழுகிற குழந்தைங்களோட சத்தம் அடிப்படை தேவைக்கு அடம் பிடிக்கிறாங்களான்னா இல்லை, வரட்டு பிடிவாதத்தில் தான் அடம் பிடிக்குது இன்றைக்கு உள்ள பிள்ளைகள். ஏன்னா அவங்கள சுற்றி அவங்க பார்க்கக்கூடிய ஊடகங்கள் மூலியமாக இச்சைகள் தூண்டப்படுது. எனக்கு அது வேணும் அப்படிங்கிற ஒரு போக்கு அவர்களுக்குள்ளே தூண்டப்படுது. இன்றைக்கு உள்ள பிள்ளைகள் பாசாங்களை ரொம்ப கை தேர்ந்தவங்களாம் இருக்காங்க. இவங்கள்ட்ட எப்படி பேசினா, எப்படி நடித்தா இவங்கள்ட்ட இருந்து இதை பெற முடியுன்றதெல்லாம் இன்றைக்கு உள்ள பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் ஊடகங்கள் மூலியமாக உள்ளே வர்றது தான். இதுலேருந்தெல்லாம் கவனமாக பிள்ளைகளோடு இணைஞ்சு வாழணும் அப்படின்ற ஒரு போக்கில் நம்ம இருந்தோம்னா இதெல்லாம் புரியும், பெரியவங்களுக்கு இது புரியும். அந்த புரிதலில் நீங்கள் அடிப்படையான இந்த ஒரு தேவை, ஒரு தேவை இருக்கு இல்லையா, இந்த சிற்றுண்டி அப்படின்னு சொல்ல, இந்த ரொட்டி பிஸ்கட் தயாரிப்பை நீங்கள் வீட்டிலேயே கற்றுக்கிட்டு உங்கள் வீட்டு தேவைக்கும் அதை போக மற்றவங்களுக்கும், இப்போ உறவுகள்லாம் இருக்காங்க, ஒரு விசேஷத்துக்கு வராங்க, நம்மளை பார்க்க வராங்கன்னா இது நாங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது அதில் ஒரு ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு அதெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இதுக்கு தான் இந்த cooking, home made cooking workshop அப்படின்றது இணைய வழி வழியாக நம்ம இதை முன்னெடுக்கிறோம். இந்த ஒரு அழகான செயல்முறையை வீட்டு தேவை போக தொழிலாகவும் செய்வதற்கு உண்டான முறைகளை நமக்கு முழுமையாக வழங்குகிறார் அகத்தியம் தீபக் அப்படிங்கிறவர். இவருடைய வாழ்க்கை ஒரு வாலிபன் தான் அவர். இவருடைய போக்கு அப்படின்றதுல நான் பார்க்குறது ரொம்ப ஒரு நெறிப்பட்ட விருப்பத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கையை தீபக் அவர்கள் செயல்படுறாங்க. தீபக் அவங்க வந்து அந்த முன்னெடுத்து செயல்படுறாங்க. அதாவது நெறிமுறை நெறிப்பட்ட வாழ்க்கையில் நெறிப்பட்ட முறையில் தொழில் செய்கிற விவசாயிகளோட விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருட்களை அவங்க விற்பனைக்கு, அதாவது ம மதிப்பு கூட்டுதல் செய்து அதை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு செயலை தீபக் அவர்கள் முன்னெடுத்து செஞ்சிட்ருக்காங்க. அகத்தியம் தீபக் அவர் தான் இந்த பயிற்சியை நமக்காக இணைய வழியாக நமக்கு வழங்குகிறார். இந்த பயிற்சி எப்போ என்னைக்கு, எப்போ, எந்த நேரம் என்றதெல்லாம் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். இதுக்கு கட்டணம் உண்டு, ஒரு குறைந்த கட்டணம். இந்த கட்டணம் செலுத்தி இது ஒரு குழுவில் இணைஞ்சு இணைந்த பிறகு ஒரு வாரத்திற்கு பிறகு இந்த வகுப்புகள் துவங்கும். நாள், நேரம் இதெல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வழங்கப்படும். அதை பார்த்து அதன் மூலிமா இணைஞ்சு நாமும் மேன்மை பெற்று நம்மோட அன்பானவர்களுக்கும் நம்மை சார்ந்த உறவுகளுக்கும் மேன்மைப்படுத்துவோம். நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். வாழ்த்து.